அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி ஒரு பணியாரம் செய்வோமா? டிஷ் பண்ண என்ன செய்யலான்னு ஒரு டிஷ்ஷு அப்படின்னு சொல்ல வந்தேன், அது வேறு மாதிரி வந்துருச்சு. டிஷ் பணியாரம் செய்வோமா? என்னன்னா வந்து இது பேர் ஹஜூரம். ஹஜூரானுக்கு என்னென்ன தேவை? நம்ம அரை கிலோ அரிசி மாவு, அரை கிலோ அரிசி மாவு எடுத்துருக்கோம். அதுக்கு 3 முட்டை, 3 முட்டை எடுத்துருக்கேன். என்ன 100 மைதா மாவு, 100 என்ன இது ரவா, ஜீனி காரைக்கப்படி, அதாவது காப்படியில் பாதி போட்டுங்க. இனிப்பு தகுந்த மாதிரி போட்டுங்க. கொஞ்சம் கூட வேணும்னா வச்சிங்க, இல்லைன்னா பாதியாக போட்டுங்க. நான் அரைச்சி வச்சுருக்கேன், மிக்சியில் போட்டு நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன், சீக்கிரம் கரையணுமேனு. அதான் இப்போ நம்ம என்னென்னு ஆரம்பிப்போமா? கொஞ்சம் தேவையான அளவு உப்பு வச்சுக்கிறோம், கொஞ்சோண்டு சோடாப்பு. என்ன செய்கிறோம், கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டுப்போம். இந்த அவ்வளோதான். பயப்படாதீங்க, சோடாப்பு தைரியமாக போடுங்க, ஒன்றும் செய்யாது. பிள்ளைங்க கூட சாப்பிட்லாம், ஒன்றும் செய்யாது. நம்ம சொட்டுக்கோண்டு சோடாப்பு போட்டுக்கிட்டோம். ஓகேவா? அதுலேயே நம்ம கொஞ்சோண்டு உப்பையும் சொட்டுக்கோண்டு உப்பு, ஏன்னா நம்ம இனிப்பு போகிறதால உப்பு அதிகம் தேவையில்லை. அதனால் இதை பாருங்கள், அவ்வளோதான் உப்பு, இவ்வளோதான் உப்பு போட்டுக்கிட்டேன். நம்ம இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா அடிக்கணுமா, நல்லா இதை பாருங்க, நல்லா அடிக்கணும். இல்லாமல் இந்த சீனியை நம்ம கொட்டி நம்ம அதையும் நல்லா கரைக்கணும். இதை பாருங்க, இந்த சீனியை கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நம்ம இப்படி இப்படி கரைச்சிடுவோம். சீனியை கொட்டி சீனியை பாருங்கள், நல்லா அடிக்கணும். இதை பாருங்கள், நல்லா திட்டு திட்டாக நிற்கும். அப்படியே சீனி நல்லா கரையணும். காட்டு இந்த மைதா மாவை கொட்டிடும். பற்றியா மைதா மாவை நம்ம கொட்டிடுறோம். இந்த ரவாவையும் நம்ம இது பாருங்கள் கொட்டிடுறோம். கலக்கணும் நல்லா, இதையும் நம்ம கலக்கணும். நெய்யை காட்டல நான். இந்த பாருங்க, நெய் எவ்வளோனா 150, அரை கிலோவுக்கு 150 நெய் ஊற்றிங்க. என்ன 150 நெய் ஊற்றிங்க. இந்த பாருங்க, நெய்யை நம்ம ஊற்றி நம்ம நல்லா கலக்கிக்கிறோம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெய்யை ஊற்றிட்டோம். நெய்யை எடுத்து வச்சிங்க. அது முன்னாடியே ஓரமாக அந்த தலை எடுத்து வைக்கலடாமா, அதனால் மறந்துடாதீங்க. நெய் ஒரு 150. ஓகேவா? நெய் இல்லாமல் காக்கக்கூடாது. இப்போ நம்ம மாவை கலந்தோம். அரை கிலோ மாவு வந்து பாருங்கள்.
அரை மணி நேரம் நான் பண்ணிட்டியா? அப்புறமா நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். ஓகேவா? நல்லா கையை வச்சு பிசைஞ்சிட்டேன். தண்ணி நீ ஊற்றிடாதீங்க. நான் கை கழுவான்னு தண்ணி வச்சுருக்கேன், அதை நம்பிடாதீங்க. இதை பாருங்கள், சுத்தமாக ஆயிடுச்சா கை. அழகாக அப்படி வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருக்கேன் மாவை. நம்ம அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஓகேவா? அரை மணி நேரம் சென்று நம்ம ஹஜ்ஜுரம் போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். ஓகேவா? அப்படியே இருக்கட்டும். இந்த மாவை எடுத்து பாருங்கள், எல்லாத்தையும் பிசைஞ்சி எடுத்துட்டேன்னா, எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அழுத்தமாக கொஞ்சம் பிசைஞ்சிங்க. மாவை எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக போட்டுங்க. நல்லா கொஞ்சம் அழுத்தி நல்லா இப்படி பிசைஞ்சிங்க. இந்த உருண்டையாக போட்டுக்கிட்டேன். அப்படியே இப்படி நல்லா பிசைஞ்சி இப்படி தட்டுங்க. இப்படி தட்டணும் நம்ம. இதை வச்சு வளர்த்துனாலும் சரி, நம்ம இப்படி வளர்த்துனாலும் நமக்கு அழகாக வரும். அப்படியே இந்த மாதிரி செஞ்சிங்க. நம்ம இப்படி சேர்த்துக்கணும். வெடிச்சு வெடிச்சு வரும். அதனால் ஒன்றும் இல்லை, நெய் எல்லாம் சேர்ந்துக்கும் ஒன்றா. இந்த பாருங்க, சேர்ந்துக்கும். ஓகேவா? சேர்ந்துக்கும் அழகா. நம்ம இந்த அஜுரா அஜரானா இந்த பாருங்க, இதை நான் வந்து வெட்டி எடுத்துருவோம். அப்படி நம்ம இதை நம்ம பிசைஞ்சு இதை அறுத்து எடுத்துக்கிட்டோம். இதை அஜரா அஜரானா அப்படி சைடு சைடாக இதை பாருங்க, இப்படி போட்டுட்டோமா அப்படி. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்படி நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதான். இந்த பாருங்க, உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு இதை செஞ்சிட்டேன்னா இதேமாரி கட் பண்ணி எடுத்துங்கடாமா. இந்த மாதிரி மாவு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். எடுத்துக்கிட்டு நம்ம எண்ணெய் சட்டி பற்ற வைப்போம். ஓகேவா? அடுப்பாங்கடைக்கு போய் சட்டியை எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டோமா. அடுப்பை பற்ற வச்சுட்டு இதை வச்சுட்டு எண்ணெய் பாக்கெட்டை ஊற்றிட்டுவோம். ஓகேவா? பிஸ்மில்லா.
எண்ணெய் காஞ்சிடுச்சுமா. காஞ்ச உடனே நம்ம எண்ணெய் சட்டில் போட்டு நம்ம எடுத்துருவோம். இந்த வரைக்கும் இந்த அளவு மொத்தம் பார்த்துக்கிட்டிங்களா? இந்த அளவு மொத்தம், இந்த அளவுக்கு மொத்தமாக இருந்தால் போதும். இந்த எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், இதே சைஸில் மொத்தமாக இருக்குது பாருங்கள். ஓகேவா? எல்லாமே ஒரே சைஸ். பிஸ்மில்லா. இந்த பாருங்க, ஒரு சூடு வந்துருச்சு. நம்ம எண்ணெய் சட்டில் சூடு வந்தோடனே இந்த இப்படி போட்டுருவோம் ஒன்று ஒன்றா. இதை போட்டுட்டேன். போட்டுட்டோடனே இதை காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி எடுத்துட வேண்டியது தான். செவந்த ஒன்றையும் எப்படி வருது பாருங்கள், சூப்பராக. செவந்த ஒன்றையும் நம்ம எடுத்துடணும். செவந்த உடனே இப்படியே எடுத்துருங்க. இது பேர் தான் அஜூரம். அதையும் எடுத்து போட்டுடுறேன் பாருங்க. திருப்பி அதை போட்டுருவோம் எண்ணெய் சட்டில். நம்ம இன்னைக்கு ஹஜ்ரா பணியாரம் நம்ம சுட்டுட்டோம். ஓகேவா? இன்னைக்கு எப்படி இருக்குது பாருங்கள் ஹஜ்ரா பணியாரம். சாப்பிட்டா நல்லா அழகாக வந்திருக்கு. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இனிமேல் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க சாப்பிட, welcome.